அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு மக்ஃபிரத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு கடைசி வகையான 20வது வகை நம்ம பார்க்க போகிறோம். இந்த 20வது வகை முடிந்ததுமே என்ன ஆயிருச்சு அப்படின்னா 100 ஆமில்கள். நம்ம அவாமில்ல என்ன சொன்னாங்க அப்படின்னா 100 ஆமில்கள் நீங்கள் படிப்பீங்க அப்படின்னாங்க. அந்த 100வது ஆமில் இந்த 20வது வகைக்கு முடியும். அப்போ இப்போ நம்ம 20வது வகையில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது கியாசியான ஆமில்கள் 7ன்னாங்க. அந்த 7ல் என்ன சொன்னாங்க அப்படின்னா ஃபிஅல்னா என்ன, அப்புறம் இஸ்மு ஃபாயில்னா என்ன, இஸ்மு மஃபாவுல்னா என்ன, சிஃபத்தே முஷப்பஹா, மஸ்தரு, முலாஃபு இப்படின்னாங்க. இந்த மாதிரி யாரை சொன்னாங்களே அதே மாதிரி இப்போ ஒன்று சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னா இஸ்முத்தாம். இஸ்முத்தாம் அப்படின்னா தாம் அப்படின்றதே பரிபூரணம். அப்போ பரிபூர்ணமாக்கப்பட்ட இஸ்முன்னு அர்த்தம். இஸ்முனா பெயர் சொல், தாமுனா பரிபூர்ணமானது. அப்போ பரிபூர்ணமாக்கப்பட்ட பெயர் சொல். பரிபூர்ணமாக்கப்பட்ட பெயர் சொல் அப்படின்னா என்னென்னா, அதாவது நம்ம முலாஃபில் என்ன சொன்னாங்க, ஒரு தனியாக ஒரு பெயர் சொல்லும் இன்னொன்று ஒரு பெயர் சொல்லும் இருந்துச்சுன்னா தனிப்படையில் என்ன செய்ய முடியாது, ஒரு வாக்கியமாக இருக்காது. அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, யலாஃபத் செஞ்சீங்கன்னா அது கரெக்டான அமைப்பில் வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வந்து அந்த மாதிரி தான் இஸ்முத்தாம் அப்படின்றது வந்து நீங்கள் எது கூடயுமே இணைக்க தேவையில்லை, தானாகவே அது வந்து அதனுடைய அர்த்தம் வந்து கரெக்டாக இருக்கும். அதாவது அந்த ஒரு வார்த்தை சொன்னாலே மற்ற வார்த்தையோடு அதை இணைக்கணும் அப்படின்னு தேவையில்லை, அந்த வார்த்தையை கரெக்டாக இருக்கும், பரிபூர்ணமாக இருக்கும் அப்படின்றாங்க. அதனால தான் அதுக்கு என்ன சொல்கிறாங்க, பரிபூர்ணமாக்கப்பட்ட இஸ்மு அப்படின்றாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா அதுக்கு சட்டம், அதாவது தன்வீன் இருக்குல்ல, தோ ஜபர் தோஜே தோ பேஷ், இந்த தன்வீனை கொண்டு அது வரும். அதனுடைய அடையாளங்கள், அதாவது இஸ்மு தாமோடைய அடையாளம் என்ன அப்படின்னா தன்வீனை கொண்டு வரும். அதாவது தோ ஜபர் தோஜர் தோ பேஷ் இதை கொண்டு வரும். இன்னொன்று ஒரு இது என்ன அப்படின்னா 3 இது சொல்கிறாங்க. அதில் ஃபஸ்ட்டு வந்து தன்வீனை கொண்டு வரும், ரெண்டாவது தஸ்னியாவான நூன் வரும் அல்லது ஜம்முவான நூன் வரும். தஸ்னியாவான நூன்னா என்ன, இப்போ நம்மளுக்கு வருதுல்ல எஃப்அலு அப்படின்றது என்னது, வாஹிது, எஃப்அலானி அந்த நீ வருதுல்ல, அந்த நூன் என்னத்துக்கு அறிகுறி, தஸ்னியாக்கான அறிகுறி. அப்போ அது என்ன செய்யுது, தஸ்னியாவுடைய நூனாக இருக்கிறதுனால அந்த மாதிரி நூன் உடையதாக வரும். என்ன வரும், இஸ்முத்தாம, அதாவது பரிபூர்ணமாக்கப்பட்ட இஸ்முக்கான அடையாளங்கள் சொல்கிறாங்க. அதில் வந்து என்ன வரும் அப்படின்னா இந்த தஸ்னியாவுடைய நூன் வரும். அப்படி இல்லையா ஜம்முவோடைய நூன் வரும். ஜம்முடைய நூனுனா என்ன, அதாவது எஃபஅலூன, எஃபஅலூன அந்த கடைசியில் இந்த நூன் என்னதுக்கான அடையாளம்? ஜம்முக்கான அடையாளம். நம்மளுக்கு தெரியும். எஃபஅலானி அப்படின்னா கிதாபானி அப்படின்னா இரண்டு கிதாபுகள், இரண்டு நபர்கள் செய்தார்கள், இப்படின்றதெல்லாம் என்ன தஸ்னியாவான நூனு அப்படின்றோம். அப்போ ஜம்முவான நூன்னா என்ன? எஃபஅலூன அப்படின்னு வருமா? அப்போ எஃபஅலூன அந்த கடைசியில் அந்த நூன் என்னத்துக்கான இதை நம்ம கண்டுபிடிக்கிறோம்? அந்த ஜம்முவானது நம்மளுக்கு வருதுலம்மா மீசானில் வாஹிதுனா இது, தஸ்னியானா எஃபஅலானி, ஜம்முனா எஃபஅலூன. அப்போ அந்த மாதிரியான நூன்களை கொண்டு வரும் அடையாளத்துக்கு, இஸ்முத்தாமுக்கு அடையாளத்துக்கு இந்த மாதிரி வரும். அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா முலாஃபுன் இலைஹி வரும் அப்படின்றாங்க. அதாவது ஜர்ரு செய்யப்பட்ட முலாஃப் இலைஹி, இணைக்கக்கூடிய ஒரு வார்த்தை வராது, ஆனால் இணைக்கப்பட்ட ஒரு வார்த்தை வரும் அப்படின்றாங்க. அப்போ மூணு வரும் இஸ்முத்தாமு அப்படின்றதுக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு மூணு விதமாக வரும். என்னென்ன அப்படின்னா தன்வீனை கொண்டு வரும், தஸ்னியா அல்லது ஜம்மு நூனை கொண்டு வரும், முலாஃபுன் இலைஹியை கொண்டு வரும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்க நம்ம பார்ப்போம். அந்நவுல் இஷ்ரூன 20வது வகை. அந்நவுல் இஷ்ரூன 20வது வகையாகிறது இஸ்மு தாமி பித் தன்வீனி. இஸ்முனா என்ன? பெயர் சொல். தாமுனா பரிபூர்ணமாக்கப்பட்ட பெயர் சொல். அப்போ இஸ்மு தாமினா பரிபூர்ணமாக்கப்பட்ட பெயர் சொல் ஆகிறது பித்தன்வீனி. பித்தன்வீனினா என்ன? தன்வீனை கொண்டு இருக்கும். தன்வீனா என்ன? தோஜபர் தோஜே தோபேஷ், அதுதான் நம்ம தன்வீன் சொல்லுவோம் இல்லையா? அப்போ அந்த தன்வீனை கொண்டு இருக்கும். அவு பி நூனி தஸ்னியதி அவு பி நூனில் ஜமஇ. அவுனா அல்லதுன்னு அர்த்தம். பி நூனி தஸ்னியதினா தஸ்னியாவுடைய நூனை கொண்டும், அவு பி நூனில் ஜமஇனா அல்லது ஜம்முடைய நூனை கொண்டும். அதாவது தஸ்னியாவுடைய நூனும் ஜம்முடைய நூனும் ஒன்றா வராது. தஸ்னியாவோட நூன் வந்தால் ஜம்மு நூன் வராது, ஜம்மு நூன் வந்தால் தஸ்னியா நூன் வராது. அதனால தான் அல்லது அல்லது அப்படின்றாங்க. அடுத்து அவு பில் முலாஃபி இலைஹி அப்படின்னா முலாஃப், அதாவது முலாஃப் இலைஹினா ஜர் செய்யப்பட்டது. முலாஃப் இலைஹினா என்னது? அதன் பக்கம் இணைக்கப்பட்டது. முலாஃபுக்கு அப்புறமா வரும்ல முலாஃப் இலைஹி, அந்த மாதிரியானதாக வரும் அப்படின்றாங்க. அடுத்து என்னன்னா வஹுவ இன்னும், வஹுவ அப்படின்னா இன்னும் அதுவாகிறது. எது? இஸ்மு தாமா ஆகிறது. என்சிபுல் நக்கீரத்து அலா. என்சிபுனா நசபு செய்யும், நக்கீரத்துனா நக்கீரவானதுக்கு நசபு செய்யும், அலானா மீது, அன்னஹா ஒரு அடிப்படை மீது என்ன பண்ணும்? நக்கீராவுக்கு நசபு செய்யும் அப்படின்றாங்க. எந்த அடிப்படையின் மீதுனா தமையிசுன் லஹு. தமையிசுன் அப்படின்னா எண்ணிக்கை, எண்ணிக்கையின் மீது, எண்ணிக்கை என்ற அடிப்படையின் மீது நக்கீராவுக்கு நசபு செய்யும். லஹு அப்படின்னா அதற்குன்னு அர்த்தம். அதற்கு தமீஸான அடிப்படையின் மீது நக்கீராவிற்கு நசபு செய்யும். என்னது நசபு செய்யும்? நக்கீரானா என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு பொதுவான பெயர் சொல். நம்ம வந்து நிறைய தடவை படிச்சிருக்கோம். பொதுவான பெயர் சொல் அப்படின்னா அதாவது ஒரு வீடு அப்படின்னு சொன்னால் அது மாரிஃபா, ஒரு வீடு, அறியப்பட்ட ஒரு வீடு. இதுவே வந்து பொதுவாக வீடு, பேனா, கட்டில் இப்படி நம்ம சொல்கிறோம். இதெல்லாம் என்ன பொதுவான வார்த்தை. ஏதோ ஒரு வீடாக இருக்கலாம், ஏதோ ஒரு எப்படி சொல்ல பொருளாக இருக்கலாம். அந்த மாதிரி வந்து பொதுவான சொல்கிறது தான் என்ன நக்கீரா. இதை மாதிரி இருக்குல்ல, இந்த மாதிரியான இஸ்மு வந்து தமையீஸின் மீது அப்படின்னா அந்த எண்ணிக்கை, ஒரு எண்ணிக்கை சொல்லுவாங்க. அந்த எண்ணிக்கைக்கு பின்னாடி இந்த வந்து நக்கீராவான இஸ்மு வரும். அந்த இஸ்மு வந்துச்சு அப்படின்னா அதுக்கு என்ன ஹரக்கத் நம்ம கொடுக்கணும்னா நசபு கொடுக்கணும். அந்த இஸ்முகள் வந்து என்னென்ன மாதிரியான அடிப்படையில் வரும் அப்படின்னு சொன்னாங்களே, அதாவது ஒன்று தன்வீனை கொண்டதாக வரும், தோ ஜபர் தோஜேர் தோபேஷ் அப்படி கொண்டதாக நக்கீராவான இஸ்மு தமையீஸின் மீது வரும். அல்லது தஸ்னியா ஜம்முவாக அந்த தமையீஸ் வரும். அப்படி இல்லையா என்ன பண்ணும் அப்படின்னா முலாஃபுன் இலேஹியாக வரும். இந்த அடிப்படையில் ஏதாவது ஒன்று வந்துச்சுன்னா தமையீஸின் மீது நக்கீரவான இஸ்முக்கு நசபு செய்யணும். இதுதான் சட்டம். அடுத்து என்ன சொல்கிறாங்க, எர்தஃபஉ பிஹி இப்ஹாமுல் இஸ்மு தாமி அப்படின்னா ஃபயர்தஃபஉ அப்படின்னா எனவே நீக்கப்படும், பிஹி அதை கொண்டு, எதை கொண்டு அப்படின்னா இப்ஹாமு மூடலானதை கொண்டு நீக்கப்படும் இஸ்முத்தாம். இஸ்முத்தாம் பரிபூர்ணமாக இஸ்மு மூடல் என்பதை கொண்டு என்ன பண்ணும் அப்படின்னா நீக்கப்படும் அப்படின்றாங்க. மூடல்னா என்ன அப்படின்னா, இப்போ ஒரு பொருள் சொல்லிடுவாங்க எண்ணெய் அப்படின்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த எண்ணெய்க்கு ஒரு மூடல், அதாவது அந்த வந்து தேங்காய் எண்ணெயா வேப்பெண்ணெயா விளக்கெண்ணெயா இப்படின்ட்டு நம்மளுக்கு தெரியாது. அப்போ எண்ணெய், என்னிடத்தில் எண்ணெய் இருக்கிறது, இதில் ஏதோ ஒரு மூடல் இருக்குது, எவ்வளவு அளவுன்னு சொல்லணும், இல்லை என்ன எண்ணெய்ன்னு சொல்லணும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு மூடல் இருக்கும். அந்த மூடலை நீக்கக்கூடியது என்னது அப்படின்னா இந்த தமையீஸ் தான். இப்போ கீழே வந்து உதாரணம் உங்களுக்கு சொல்கிறாங்க. நஹவு உதாரணம், ஐந்தி என்னிடத்தில், ரித்துலுன் ரித்துல் அப்படின்னா ஒரு அளவு, என்ன அளவெல்லாம் இல்லை, ஏன்னா அது வந்து ஒவ்வொரு இதுக்கேற்ற மாதிரி அளவுகள் மாறும், அதனால் ஒரு அளவு. ஜெய்தன், ஜெய்தன் அப்படின்னா ஜெய்துன் எண்ணெயால் ஒரு அளவு என்னிடத்தில் இருக்கிறது, ஒரு ரித்துலு என்னிடத்தில் இருக்கிறது அப்படின்றாங்க. இப்போ இந்த இடத்துல நம்ம என்ன கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னா ஜெய்தன் அப்படின்றது என்ன, ஜெய்துன் ஆயில், ஓகேவா? அந்த ஜெய்துன் ஆயில் அப்படின்றது நக்கீரவான இஸ்மு இல்லையா, அல் வரலை, மாரிஃபா வரலை, நக்கீராவாக தான் வந்திருக்கு. இந்த நக்கீராவுக்கு தமையீஸின் மீது நசபு செஞ்சுருக்காங்க. எப்படி நம்ம தமையீஸ்ன்னு சொல்கிறோம்? ஏன்னா என்ன சொன்னாங்க, ஒரு அளவு, ஒரு அளவு என்னிடத்தில் இருக்கிறது அப்படின்னா அந்த ரித்துல் தான் என்னது தமையீஸ். அந்த அடிப்படையின் மீது ஜெய்தன் அப்படின்னுக்கு நக்கீரமான இஸ்முக்கு நம்ம நசபு கொடுத்துட்டோம். இந்த இடத்துல இந்தி என்னிடத்தில் ஒரு ரித்துலு இருக்கிறது அப்படின்றது என்னத்தை வந்து இஸ்முத்தாம் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா ரித்துலு அப்படின்றது தன்வீனை கொண்டு வந்திருக்கு. தன்வீனை கொண்டு வந்திருக்கு. நம்மளுக்கு தெரியுதா? ரித்துல்லுன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், ரஃபா கொடுக்குறோம். அப்போ அந்த ரித்துலுன் அப்படின்றது தன்வீனை கொண்டு வந்த இஸ்முத்தாமு. அதுக்கு பின்னாடி வந்தக்கூடிய அந்த ஜெய்தன் அப்படின்றது என்னன்னா நக்கீரமான இஸ்முக்கு நசபு செய்யப்பட்ட நாசிபது, நாசிபாக இருக்குது. இப்போ அடுத்து என்ன சொல்கிறாங்க? வனஹவு உதாரணம் ஐந்தஹூ. ஐந்தஹூனா என்ன? ஐந்த அப்படின்றது ஹூ அப்படின்னு வந்ததுனால அவனிடத்தில், அவனிடத்தில், இடத்தில் அப்படின்ட்டு ஐந்த, ஐந்தி வச்சா என்னிடத்தில், ஐந்தஹூன்னு வச்சா அவனிடத்தில். அப்போ அவனிடத்தில் மண்வாணி சம்னன். மண்வாணி சம்னன் அப்படின்னா அதாவது மண்வாணி அப்படின்றதும் வந்து ஒரு அளவு தான். நம்ம எப்படி ரித்துலுன் அப்படின்றது ஒரு அளவு அப்படின்றோமோ அந்த மாதிரி மண்வாணி அப்படின்றதும் ஒரு அளவு. அந்த அளவு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சம்னன். சம்னன் அப்படின்னா நெய்யால். நெய்யால் இரண்டு மண்வான் என்னிடத்தில் இருக்கிறது. இரண்டு மண்வான் என்னிடத்தில் இருக்கிறது அப்படின்னா ஒரு தமையீஸ் சொல்கிறாங்க. அதன் அடிப்படையின் மீது அந்த சம்னன் அப்படின்னுக்கு நசபு செஞ்சுட்டோம். இப்போ அவங்க என்ன சொன்னாங்க? தஸ்னியாவை கொண்டும் ஜம்முவை கொண்டும் இஸ்முத்தாமு வரும்னாங்க. அப்போ அந்த மண்வாணி அந்த நீ அப்படின்றது என்ன? தஸ்னியாவுடைய நூன். அதனால தான் என்ன வருது? இஸ்மு தாமுக்கு பின்னாடி தமையீசின் மீது அந்த சம்னனுக்கு நம்ம நசபு செய்கிறோம். இரண்டு மண்வான் இருக்கிறது சொன்னால் நம்மளுக்கு புரியுதா? என்ன இரண்டு இருக்கிறது அப்படின்னு நம்மளுக்கு தெரியும், தெரியல. அப்போ நெய்யால் அப்படின்னும் போது அந்த தமையீஸ் வந்து என்ன பண்ணுது? மூடலை நீக்கிறது. என்ன என்னிடத்தில் இருக்குது, என்ன இருக்குதுன்னு தெரியல. இப்போ நெய்யின்னு சொன்னோன்னே நம்மளுக்கு கிளியர் ஆயிடுச்சு. அப்போ நெய் இருக்குது போல் அவங்ககிட்ட அப்படின்ட்டு. அப்போ அந்த நெய்யின்னு வந்ததுனால அந்த அளவு என்ன ஆயிருச்சு? அந்த மூடல் என்ன ஆயிருச்சு? நீக்கப்பட்டுருச்சு. அடுத்த உதாரணம் என்ன சொல்கிறாங்கன்னா இந்தக. இந்தக்கனா உன்னிடத்தில் அப்படின்னு அர்த்தம். உன்னிடத்தில் ஐஷுரூன திர்ஹமன். ஐஷுரூன அப்படின்னா 20. ஐஷுரூன திர்ஹமன்னா திர்ஹத்தால் 20 உன்னிடத்தில் இருக்கிறது. இந்த இடத்துல தமையீசின் மீது திர்ஹமுக்கு நசபு செஞ்சிருக்கு. ஐஷுரூன அப்படின்றது ஜம்மு. அந்த நூன் என்ன? ஜம்முடைய நூனு நம்மளுக்கு தெரியும். அதனால தான் என்ன செய்யுது? இஸ்முத்தாமாக இருக்குது. அடுத்து வனஹ்வு உதாரணம் லீ எனக்கு மில் உல் அனாமி அஸ்லன். மில் உல் அப்படின்னா நிரம்பி, அனா இனா பாத்திரம், பாத்திரம் நிரம்ப அஸ்லன், அஸ்லன்னா தேன். அப்போ என்னிடத்தில் பாத்திரம் நிறைய தேன் இருக்கிறது. இந்த இடத்துல மில் உ அப்படின்றது இஸ்மு தாமு. முலாஃப் இலேஹி இந்த இடத்துல எதுனா அனா இ அப்படின்றது தான் முலாஃப் இலேஹி. அஸ்லன் அப்படின்றது தமையீஸின் மீது நக்கிரவான இஸ்முக்கு என்ன பண்ணியிருக்கு? நசபு செஞ்சுருக்கு. அப்போ 20வது வகை என்ன அப்படின்னா இஸ்முத்தம், பரிபூர்ணமாக்கப்பட்ட இஸ்மு. அந்த இஸ்முக்கு வந்து இன்னொருடைய இஸ்மோட சேர்த்தா தான் அர்த்தம் கொடுக்கும், இன்னொருடைய வார்த்தை வந்து சொன்னால் தான் அது ஒரு வாக்கியமாக அமையும் அப்படின்றது கிடையாது. அது தனிப்பட்ட முறையில் அந்த வார்த்தையை சொன்னாலே வந்து கரெக்டான அர்த்தம், கரெக்டான ஒரு பெயர் சொல்லாக அது இருக்கும் அப்படின்றது தான் இதனுடைய அடிப்படை. அப்போ தன்வீனை கொண்டு வரும். எப்படி எப்படியெல்லாம் வரும் அப்படின்னா தன்வீனை கொண்டு வரும். தோ ஜபர் வரலாம், தோ ஜோர் வரலாம், தோ பேஷ் வரலாம். இந்த மாதிரி மூணு இதில் ஏதாவது ஒன்று வரலாம். அடுத்து என்ன சொன்னாங்க? தஸ்னியாவுடைய நூனை கொண்டும் அல்லது ஜம்முடைய நூனை கொண்டும் வரும். அதற்கான மூணுக்கான உதாரணமே நம்மளுக்கு வந்து சொல்லிட்டாங்க. மூணுக்கான உதாரணம் சொன்னாங்க இல்லையா? தஸ்னியாக்கு என்ன சொன்னாங்க? மண்வாணி அப்படின்னாங்க. ஜம்முக்கு என்ன சொன்னாங்க? ஐஷுரூன அப்படின்னாங்க. அப்போ ஜம்முவாகவும் வரலாம், தஸ்னியாவாகவும் வரலாம், கடைசியாக முலாஃபுன் இலேஹியாகவும் வரலாம். இந்த மாதிரியெல்லாம் வந்தால் இஸ்முத்தாமாக இருக்கும், அதனுடைய அடையாளங்களாக இருக்கும் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க அப்படின்னா அது என்ன பண்ணும், என்ன அமல் செய்யும் அப்படின்னா தமையீஸின் மீது நக்கீரமான இஸ்முக்கு, பொதுவான இஸ்முக்கு என்ன பண்ணும்? நசபு செய்யும். இன்னொன்று விஷயம், மூடலை விட்டு அது என்ன பண்ணும்? தெளிவாக இருக்கும். மூடலை விட்டு அது நீக்கப்படும். அதாவது என்னிடத்தில் இவ்வளவு இருக்குது அப்படின்னு சொல்லும் போது நம்மளுக்கு புரியல. ஜெய்துன் எண்ணெயால் அப்படின்னு சொல்லும் போது அந்த ஜெய்துன் எண்ணெய் அப்படின்றது அந்த ரித்துல் அப்படின்றத மூடலை நீக்கிருச்சு. என்ன நம்ம இடத்துல இருக்குது அப்படின்றத தெளிவாக நம்மளுக்கு காமிச்சிருச்சு. அப்போ ஒரு மூடலை விட்டு நீக்கக்கூடியதாகவும் இருக்கும் அப்படின்னாங்க. இதுதான் வந்து உங்களுக்கு 20வது வகை. மொத்தம் வந்து நம்ம பார்த்துருக்கிறது 100 ஆமில்கள். 100 ஆமில்களுமே வந்து பின்னாடி வரக்கூடிய இஸ்முகளுக்கு ஃபியாலுகளுக்கு என்ன பண்ணுச்சு அப்படின்னா அமல் செஞ்சுச்சு. அதான் அதனுடைய வேலையே. அந்த அடிப்படையில் 20வது வகையும் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா இஸ்மு தாமு அதை என்ன பண்ணும், இந்த மாதிரி செய்யும் அப்படின்ட்டு உதாரணத்தோட நம்மளுக்கு காமிச்சிட்டாங்க. இப்போ இந்த புக்கு முடிகிறதுக்கு ஒரு ஹாத்திமா, அதாவது முகத்திமா சொன்னாங்க, அதுக்கப்புறம் ஹாத்திமா சொல்லுவாங்க, முடிவுரை சொல்லணும்ல. அந்த அடிப்படையில் ஆமிலுல் மஅனவிய்யா அப்படின்ற ஒரு டாப்பிக்கில் உங்களுக்கு 2 சஃபா இருக்குது. அந்த 2 சஃபா மட்டும் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அவாமில் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகுது. தொடர்ந்து பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு மக்ஃபிரத்துஹு.